தேவனை நாம் மகிமைப்படுவதாக. இன்றைய பாடல். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம். கொண்டாடுவோம் கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். நோய்களெல்லாம் நீக்கிடுவார், நொடி பொழுதே சுகம் தருவார். நோய்களெல்லாம் நீக்கிடுவார், நொடி பொழுதே சுகம் தருவார். பேய்களெல்லாம் நடு நடுங்கும் பெரியவர் திருமுன்னே. இந்த பேய்களெல்லாம் நடு நடுங்கும் பெரியவர் திருமுன்னே. கொண்டாடுவோம் கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். இன்றைய வசனம் சங்கீதம் நூற்றி மூன்று மூணு நாலு. அவர் உன் அக்கிரங்களை அக்கிரமங்களெல்லாம் மன்னித்து உன் நோய்களையெல்லாம் குணமாக்கி உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினால் இரக்கங்களினால் முடிசூட்டி நன்மையினால் வாய் திருப்தியாகிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இயேசு உங்களை நேசிக்கிறார்.